பா பாண்டி, raayan இந்த வெற்றி படங்களுக்கு பிறகு dhanush மூன்றாவதாக இயக்கியுள்ள படம் தான் nilavukku en mel ennadi kobam அப்படிங்கிறது. நான்காவதாக அவர் இயக்கிய இட்லி கடை. இப்போ nilavukku en mel ennadi kobam வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் முழுக்க முழுக்க இளைஞர்களை குறிவைத்து எடுக்கப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிறத நமக்கு எல்லாமே தெரிவிக்குது. அந்த டீசர் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், போஸ்டர் ஆகட்டும், எல்லாமே அதை வந்து உணர்த்துறாங்க. ஸோ இது வந்து ஒரு துள்ளுதோ இளமை, இன்னும் கொஞ்சம் கிளாஸாக, இன்னும் இப்போ இருக்கிற மாதிரியான ட்ரெண்டியாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் அந்த படத்தோட கதை அப்படிங்கிறாங்க. ஆஸ் யூஸ்வல் லவ் ஸ்டோரி அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது யூஸ்வல் லவ் ஸ்டோரிங்கிற கேப்ஷன் இருந்தாலும் நிறைய உள்ளடக்கத்தில் சம்பவங்கள் பண்ணியிருப்பார் நம்ம dhanushனு சொல்லலாம். சின்ன சின்ன சம்பவங்களில் மேஜிக் பண்ணுவார் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துக்கான இன்னொரு பில்லர் யார் அப்படின்னா நம்ம gv prakash. இந்த படத்துக்கு அட்டகாசமான சாங்ஸை போட்டு கொடுத்துருக்காரு. அந்த ப்ரோமோ வீடியோவில் கூட அவரே நடிச்சிருக்காரு. அப்படிங்கும்போது இது எவ்வளோ பெரிய விஷயம். இது எல்லாமே dhanushோட நட்புக்காக தான். இப்போ இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் பேசின தயாரிப்பாளர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, gv prakash sir வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்கலை. நான் கேட்பேன், சார் சம்பளம் வாங்கி பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம், நீங்கள் படம் பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப ஊக்குவிப்பார். ஸோ கண்டிப்பாக வந்து அவருக்கு எங்களோட நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாரு. அதே மேடையில் பேச வந்த ஜிவி என்ன சொன்னார்னா, நான் வந்து இந்த nilavukku en mel ennadi kobam படத்தை பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்திருக்குது. நான் சம்பளமே இல்லாமல் வேலை பார்த்ததுக்காக சந்தோஷப்படுறேன். அதே சமயம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த super star ரஜினியோட ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஒரு பெரிய கார் கிஃப்ட் கொடுத்தாரு, இயக்குனர் நெல்சனுக்கு ஒரு பெரிய கார் கிஃப்ட் கொடுத்தாரு, மியூசிக் டைரக்டர் நம்ம அனிருத்துக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆடம்பர காரை கிஃப்ட் கொடுத்தாரு. அது மாதிரி இந்த nilavukku en mel ennadi kobam வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் என்னை தனியாக கவனிப்பாங்க, நிச்சயமாக கார் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு விளையாட்டாக சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக சொல்லியிருக்காரு. ஸோ ஜாலியாக சொன்னாலும் கூட இந்த படம் ஜெயிச்சதுக்கப்புறம் ப்ரொடியூசர் ஜிவி பிரகாஷுக்கு கார் வாங்கி கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.